அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மேற்கு கரையில் இஸ்ரேலிய இராணுவத்தினரின் தேடுதல், சுற்றி வளைப்புகள் மற்றும் அட்டூழியங்கள் உச்சமடைந்திருக்கின்றன. மேற்கு கரையின் பல்வேறுபட்ட நகரங்களை நிர்மூலமாக்கும் வகையில் இஸ்ரேலிய இராணுவத்தின் தொடர்ச்சியான கெடுபிடிகள் அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் காசாவை போல மேற்கு கரையையும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு மாற்றுவதற்கு முற்படுகின்றார்களா என்று ஒரு மிகப்பெரிய கேள்வி தற்போது ஆரம்பித்திருக்கின்றது. அடுத்து லெபனான் அரசுக்கும் படைகளுக்கும் அமெரிக்கா விடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு. குறிப்பாக அமெரிக்கா, இஸ்ரேல், மேற்குலக நாடுகள் அஞ்சும் வகையில் ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கின்றது. அல்குட்ஸ் படைப்பிரிவினருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையில் நேரடி மோதல் ஜெனின் பகுதியில் இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் உலகில் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தன்னுடைய போர் நிறுத்த மீறல்கள் மூலம் தொடர்ச்சியாக அப்பாவி பலஸ்தீன் மக்களை கொன்று குவித்து வரக்கூடிய இஸ்ரேல் மேற்கு கரையிலும் தொடர்ச்சியாக பல்வேறுபட்ட அட்டூழியங்களை செய்து வருகின்றார்கள். ஜெனின் பிரதேசமாக இருக்கலாம், நப்லஸ் பிரதேசமாக இருக்கலாம், ஆக்கிரமிக்கப்பட்ட பல்வேறுபட்ட பகுதிகளில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் இராணுவத்தினர் தேடுதல், சுற்றி வளைப்பு, விசாரணை என்ற பெயரில் பாலஸ்தீன மக்கள் மீது மிகப்பெரிய துன்புறுத்தல்களையும் மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் ஜெனினுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கபாதியா என்று சொல்லக்கூடிய நகரத்தின் அருகே மிகப்பெரிய அளவில் இஸ்ரேலிய இராணுவத்தினரை குவித்து ஏறக்குறைய 29,000 மக்கள் வசிக்கக்கூடிய அந்த நகரத்தினை இஸ்ரேலிய படைகள் 2 தினங்களாக மிகப்பெரிய அளவில் சோதனை நடத்தி அதில் 10 பொதுமக்களின் வீடுகளை பலவந்தமாக கைப்பற்றி தங்களுடைய இராணுவ நிலைகளாக மாற்றி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, நேற்று பிற்பகல் மிகப்பெரிய அளவில் குடியிருப்பாளர்கள் மீது ஊரடங்கு உத்தரவு விதித்து தேடுதல், கைது மற்றும் கள விசாரணைகள் நடத்துவதென்ற பெயரில் மக்கள் மீது பல பகுதிகளில் தாக்குதலும் நடத்தப்பட்டிருக்கின்றது. ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள ஜெனினுக்கு தெற்கே உள்ள கபாதியாவில் இஸ்ரேலினுடைய தொடர்ச்சியான நடவடிக்கைகள் காரணமாக 20க்கும் மேற்பட்ட பலஸ்தீன மக்கள் காயமடைந்திருக்கின்றார்கள், பலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த ஆக்கிரமிப்பின் உச்சமாக அவர்கள் அங்கிருந்த பத்திரிகையாளர்களை பலவந்தமாக வெளியேற்றி இருக்கின்றார்கள். அதாவது தாங்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள் வெளியே தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக அங்கிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அனைவரும் பலவந்தமாக இஸ்ரேல் படைகளால் விரட்டி அடிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை வஃபா செய்தி நிறுவனம் தெளிவாக வெளியிட்டிருக்கின்றார்கள். தங்களுடைய ஊடகவியலாளர்களிடம் நேரடியாகவே இந்த பகுதிகளிலிருந்து வெளியேற வேண்டும் என்று இஸ்ரேலிய படைகள் அச்சுறுத்தல் மேற்கொண்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்ல, கபாதியா திறந்த வெளிகளில் அருகே இருக்கக்கூடிய பகுதிகள் மீது ஹெலிகாப்டர்கள் மூலம் துப்பாக்கிச் சூட்டை சரமாரியாக நடத்தி மக்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய பதற்றத்தையும் ஏற்படுத்தியிருக்கின்றார்கள்.
அடுத்து காசாவில் முதலாம் கட்ட போர் நிறுத்தம் முடிவுக்கு வந்திருக்கும் சூழ்நிலையில் இரண்டாம் கட்ட போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தைகள் குறித்து தற்போது கத்தார், எகிப்து பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவில் இன்னமும் 2 கைதிகளின் உடலை தவிர ஏனைய அனைத்து கைதிகளின் உடலையும் ஹமாஸ் இயக்கம் இஸ்ரேலுக்கு திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. ஏற்கனவே ஹமாஸ் அமைப்பினர் தங்களுடன் உயிருடன் இருந்த 20 கைதிகளை ஒரே தடவையில் விடுதலை செய்திருந்தார்கள். பின்னர் காசா முனையில் வைக்கப்பட்டிருந்த 28 உடல்களில் மிகப்பெரிய சிரமங்களின் மத்தியில், ஏனெனில் பல சுரங்கங்களின் அடியிலும் கட்டடங்களின் அடியிலும் புதைந்து போயிருந்தன. அவ்வாறு இருந்தாலும் மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுத்து மிகப்பெரிய சாதனங்களை எல்லாம் காசாவில் இறக்கி அவர்கள் 26 கைதிகளின் உடல்களை திருப்பி அனுப்பியிருக்கின்றார்கள். 28 கைதிகளில் 26 கைதிகளின் உடல்கள் திருப்பி அனுப்பப்பட்டிருக்கின்றன. 2 கைதிகளின் உடல்கள் மட்டுமே இன்னும் ஒப்படைக்க இருக்கின்றது என்ற செய்தி வழியாக இருக்கின்றது. எனவே இந்த 2 கைதிகளின் உடல்களையும் ஹமாஸ் இயக்கம் ஒப்படைத்து விட்டால் முழுமையாக ஹமாஸ் சொன்னபடி அனைத்து கைதிகளின் உடைய உடல்களும் இஸ்ரேலிடம் ஒப்படைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. 26 கைதிகள் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அல்குட்ஸ் படைப்பிரிவினருக்கும் இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கும் இடையில் ஜெனின் பகுதியில் மிக கடுமையான மோதல் வெடித்திருக்கின்றது. இந்த நிலையில் ஜெனினில் ஒரு பொறி வைக்கப்பட்ட வெடி, அதாவது தூர இருந்து இயக்கப்படும், அது ஏற்கனவே குண்டுகள் புதைக்கப்பட்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலம் தூர இருந்து இயக்கப்படக்கூடிய ஒரு வெடிபவதில் இஸ்ரேலின் நேமர் போர் வாகனம் முற்றாக தாக்கி அளிக்கப்பட்டதாகவும் 4 இஸ்ரேல் இராணுவத்தினர் கொல்லப்பட்டிருப்பதாக அல்குட்ஸ் படைப்பிரிவு தெரிவித்திருக்கின்றது. அதேபோல துபாஸ் பிரதேசத்தில் அல்குட்ஸ் மற்றும் அல்கசாம் படைப்பிரிவினர் இணைந்து 5 ஸ்டோன்ஸ் என்ற சிக்கலான தாக்குதலை மேற்கொண்டு இஸ்ரேலிய இராணுவத்தினருக்கு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள் என்ற செய்திகளையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மேற்கு கரையின் நிலவரமாக இருக்க, காசாவில் மீண்டும் இரண்டாம் கட்ட போர் நிறுத்த அமுலாக்கம் குறித்து எகிப்தினுடைய உளவு பிரிவு தலைவருடன் இஸ்ரேலினுடைய ஷின்பெட் உளவு பிரிவு தலைவர் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார். காசாவில் கமாஸை நிராயுதபாணியாக்குதல், சர்வதேச படைகளை களமிறக்குதல் மற்றும் எகிப்து எல்லை வழியாக ஹமாஸுக்கான ஆயுத விநியோகத்தை தடுத்தல் போன்ற முடிவுகள் எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவுகளுக்கு கத்தார், துருக்கி, எகிப்து போன்ற மத்தியஸ்தர்களும் சம்மதம் வெளியிட்டுள்ளார்கள் என்ற செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. காசாவிலோ மேற்கு கரையிலோ இஸ்ரேல் நடத்தும் அட்டூழியங்களை தட்டி கேட்க முடியாத இந்த மத்தியஸ்தர்கள் காசாவில் இஸ்ரேல் தொடர்ச்சியாக நடத்தும் போர் நிறுத்த மீறல்களில் 350க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதை தடுக்க முடியாத இந்த மத்தியஸ்தர்கள் ஹமாஸிடமிருந்து ஆயுதங்களை களைய வேண்டும், எகிப்து வழியாக ஹமாஸுக்கு எந்த ஒரு ஆயுதங்களும் வந்துவிடக்கூடாது என்பதில் அனைவருமே தெளிவாக இஸ்ரேலுடன் சேர்ந்து இயங்குவதை இந்த விடயங்கள் தெளிவாக காட்டுகின்றன. அடுத்து சிரியாவினுடைய விவகாரம் குறித்து சிரியா ஏற்கனவே ஐக்கிய நாடுகள் சபையில் புகார் அளித்திருந்தார்கள். அது தொடர்பில் விரிவாக பேசியிருந்தோம். அல்ஜுலானி அரசு இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்பட்டாலும் கூட அங்கிருக்கும் மக்கள் மிகப்பெரிய இஸ்ரேலிய தாக்குதல்களால் கொதிப்படைந்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களும் அங்கு பல பகுதிகளில் தொடர்ச்சியாக நடத்தப்பட்ட பின்னணியின் காரணமாக சிரியாவில் நடைபெற்ற தாக்குதல்கள் சிரியாவின் இறையாண்மையை மீறுவதாக தெரிவித்து சிரியாவினால் ஐநா பாதுகாப்பு கவுன்சிலில் ஒரு முறைப்பாடு கொடுக்கப்பட்டது. இந்த முறைப்பாடுகளுக்கு நடுவே தற்போது இன்றைய தினம் இஸ்ரேல் கோலான் கைட்ஸ் ஆக்கிரமிப்பை சட்டவிரோதமாக அறிவிக்கும் தீர்மானத்தை ஐநா பொதுச்சபை நிறைவேற்றியிருக்கின்றது. ஐநா பொதுச்சபை மற்றொரு தீர்மானத்தை நிறைவேற்றியிருக்கின்றது. சிரியாவுக்கு சொந்தமான கோலான் கைட்ஸ் ஆக்கிரமிப்பை சட்டவிரோதமானது என்று அறிவித்து அதை முழுமையாக சிரியாவிடம் திரும்பி கொடுக்குமாறு குறிப்பிட்டுள்ளது. எகிப்தால் ஆரம்பகட்ட உரை சமர்ப்பிக்கப்பட்ட சூழ்நிலையில் அதற்கு ஆதரவாக 123 வாக்குகளும் எதிராக 7 வாக்குகளும் 41 பேர் வாக்களிப்பில் கலந்து கொள்ளவில்லை என்பது தெரிவிக்கப்படுகின்றது. 1967ஆம் ஆண்டு போரில் சிரியாவுக்கு சொந்தமான கோலான் கைட்ஸ் பகுதியை பலவந்தமாக இஸ்ரேல் ஆக்கிரமித்திருந்தார்கள். இதன் பின்னர் அந்த பகுதியில் ஆக்கிரமிக்கப்பட்ட பிரதேசத்திலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய ஆக்கிரமிப்பை விரிவுபடுத்தி கோலான் கைட்ஸ் பிரதேசம் முழுவதையும் ஏறக்குறைய தற்போது இஸ்ரேல் தங்களினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆனால் இது முழுக்க முழுக்க சிரியாவுக்கு சொந்தமான பகுதி என கூறப்படும் சூழ்நிலையில்தான் ஐநா பொதுச்சபை இஸ்ரேல் இந்த கோலான் கைட்ஸ் பகுதியை சிரியாவிடம் எவ்வாறு சட்டவிரோதமாக இணைத்தார்களோ அந்த பகுதிகளை எல்லாம் சிரியாவிடம் கொடுக்க வேண்டும் என்று தீர்மானம் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். இப்போது ஐநா நிறைவேற்றும் தீர்மானங்களை இஸ்ரேல் செய்து விடுமா என்று சொன்னால் அது நிச்சயமாக கிடையாது. உலகின் பலமிக்க நாடுகளும் அமைப்புகளும் மிகப்பெரிய அளவில் அழுத்தம் கொடுக்காமல் இஸ்ரேல் இந்த ஒப்பந்தங்களை கடைபிடிக்கப் போவதில்லை. ஏனெனில் ஐநாவினுடைய எந்த ஒரு தீர்மானத்தையும் எந்த ஒரு கோரிக்கையையும் மனித உரிமை அமைப்புகளின் எந்த ஒரு கோரிக்கையையும் இஸ்ரேல் காதில் வாங்கிக் கொள்வதில்லை. ஏனெனில் அவர்கள் நாட்டில் காட்டு முராண்டித்தனமான ஆட்சி நடக்கின்றது. உலக அமைப்புகளினுடைய நெறிமுறைகளையோ மனித உரிமை கவுன்சில் அமையங்களினுடைய நெறிமுறைகளையோ அவர்கள் பின்பற்றுவதில்லை என்பதுதான் இங்கே ஒரு கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. இருந்த போதிலும் இஸ்ரேலுக்கு எதிராக இந்த கோலான் கைட்ஸ் ஆக்கிரமிப்பு ஒரு சட்டவிரோதமான நடவடிக்கை என்ற விடயம் உலகத்துக்கு ஐநாவால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்து பெய்ரூட்டில் வைத்து ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் ஹசன் நஸ்ரல்லா படுகொலை செய்யப்பட்டார். இந்த படுகொலை குறித்து ஏற்கனவே அதிகமாக பேசியிருக்கின்றோம். மிகப்பெரிய அளவில் பங்கர் பஸ்டர் குண்டுகளை ஒன்றன்பின் ஒன்றாக பல குண்டுகளை உள்ளே ஏவி ஒரு கிராமத்தை, ஒரு 20-25 அடுக்குமாடி குடியிருப்புகள் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரதேசத்தையே இஸ்ரேல் அழித்து இருப்பதனூடாகவே ஹசன் நஸ்ரல்லாவை கொலை செய்திருந்தார்கள். அவர் முக்கிய தளபதிகளுடன் அண்டர் கிரவுண்ட் பதுங்கு குழிக்கு கீழே ஹிஸ்புல்லா தலைமை பீடத்தில் பேசிக் கொண்டிருந்த போது இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது.
இதில் அமெரிக்கா தன்னுடைய பங்கர் பஸ்டர், அதாவது GBU-39 என்று சொல்லக்கூடிய அமெரிக்காவின் சிறப்பு நிலத்தை துளைத்து சென்று பல அடிகளில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கக்கூடிய பங்கர் பஸ்டர் குண்டுகள் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் அதில் GBU-39 குண்டுகளில் ஒரு குண்டு வெடிக்காமலே அந்த பதுங்கு குழிக்குள் சிக்கிக் கொண்டது என்பது பின்னர் தெரிய வந்தது. பல குண்டுகளை ஒன்றன் பின் ஒன்றாக அவர்கள் ஏவிய போதிலும், இது இஸ்ரேலினால் ஏவப்பட்ட போதிலும் அந்த குண்டு அமெரிக்காவினுடைய குண்டு. எனவே இந்த GBU-39 குண்டு அமெரிக்காவினால் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட குண்டொன்று வெடிக்காமல் ஹிஸ்புல்லாவின் சுரங்கத்துக்குள் சிக்கிக் கொண்டது. தற்போது இந்த குண்டை உடனடியாக மீண்டும் தங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று லெபனான் அரசுக்கும் இராணுவத்திற்கும் அமெரிக்கா ஒரு அவசரமான கோரிக்கையை விடுத்திருக்கிறார்கள். இதனுடைய கருத்து, இந்த பங்கர் பஸ்டர் குண்டுகள் அமெரிக்காவிடம் மட்டுமே இருக்கின்றன. மிகவும் நுட்பமாக ஆழமான பிரதேசங்களை ஊடுருவி சென்று தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த குண்டுகள் அப்படியே ஈரானுக்கு சென்றுவிட்டால் ஈரான் ரிவர்ஸ் என்ஜினியரிங்கில் மிகப்பெரிய கில்லாடிகள். தற்போது உலகில் இருக்கக்கூடிய நாடுகளில் ரிவர்ஸ் என்ஜினியரிங் ஒரு கண்டுபிடிப்பை பார்த்து அதே போன்று அதன் தொழில்நுட்பத்தை விரைவாக கற்றுக்கொண்டு அல்லது முழுமையாக அறிந்து கொண்டு அதை மீண்டும் உருவாக்குவதில் ஈரான் மிகப்பெரிய அளவில் முன்னோடிகளாக செயற்படுகின்றார்கள். ஏன் உக்ரைனிடம் கைப்பற்றிய, ரஷ்யா கைப்பற்றிய ஆயுதங்களை கூட ஈரானிடம் கொடுத்து ரிவர்ஸ் என்ஜினியரிங் செய்ய சொன்னார்கள் என்றால், ரஷ்யாவை விட இந்த ரிவர்ஸ் என்ஜினியரிங் துறையில், பொறியியல் துறையில் ஈரான் மிகப்பெரிய அளவிலான ஒரு வளர்ச்சியை கண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த குண்டுகள் ஹிஸ்புல்லாக்களின் வழியாக ஈரானுக்கு கிடைத்துவிட்டால் ஈரான் இது போன்ற GBU-39 குண்டுகளை விரைவாக உருவாக்கிவிடும் என்பதால் அந்த காணாமல் போன அமெரிக்க ஆயுதத்தை எப்படியாவது கண்டுபிடித்து எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும், இது ஈரானின் கைகளில் சிக்கிவிடக்கூடாது என்று வாஷிங்டன் பதற்றமான ஒரு அறிவிப்பை தற்போது லெபனான் இராணுவத்திற்கும் லெபனான் அரசுக்கும் விடுத்திருக்கின்றார்கள். அமெரிக்காவின் அடிமை நிர்வாகமாக இருக்கக்கூடிய தற்போதைய லெபனான் அரசு அதை என்ன செய்ய போகின்றார்கள் என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வி. அடுத்து உக்ரைன் ரஷ்யா இடையிலான போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வந்தாலும் அந்த பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் ஏற்படவில்லை. போர் நிறுத்த அறிவிப்புகள் இன்னமும் வெளிப்படுத்தப்படவில்லை. மிக கடுமையான சண்டை உக்ரைன் களமுனைகளில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனுக்கு நீண்ட தூர ஏவுகணைகளையும் கனரக ஆயுதங்களையும் வழங்குவது குறித்து நேற்று முன்தினம் நேட்டோ நாடுகள் கூடி ஆலோசித்திருந்தார்கள். அவர்களுக்கு இந்த ஒரு பதிலை ரஷ்ய அதிபர் புடின் அறிவித்திருக்கின்றார். ஐரோப்பிய நாடுகளுடனும் நேட்டோவுடனும் சண்டையிடும் எண்ணம் எங்களுக்கு கிடையாதென்றும், ஆனால் ஐரோப்பா ஒரு போரை தொடங்கினால் ரஷ்யா ஏற்கனவே மிகப்பெரிய அளவில் பதிலடி கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றது என்பதை புடின் தெரிவித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்யா உக்ரைனில் அறுவை சிகிச்சை அணுகுமுறையை பயன்படுத்தினாலும் ஐரோப்பாவுடனான ஒரு போரில் எந்த ஒரு எல்லைகளையோ அல்லது கட்டுப்பாடுகளையோ இல்லாமல் மிக கடுமையான முறையில் இந்த போரை கையாள்வோம். இந்த போர் ஒரு வித்தியாசமான போராக, இதுவரை ஐரோப்பா பார்க்காத ஒரு போராக இருக்கும் என்று மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கும் நேட்டோவுக்கும் ரஷ்யா ஒரு மிக கடுமையான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.